இந்த வருஷம் எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த ஜனநாயகன் படம் ஒரு பெரிய சர்ச்சையில மாட்டியிருக்கு. அதுக்கு பின்னாடி என்னதான் நடக்குது, வாங்க பார்க்கலாம். ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டார் விஜய், இன்னொரு பக்கம் பிரம்மாண்டமான பட்ஜெட், உலகம் பூரா காத்துட்டு இருக்கிற ரசிகர்கள். இப்படி ஜனநாயகன் படத்துக்கான எதிர்பார்ப்பு சும்மா எகிரிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ படமே ரிலீஸ் ஆகுமா ஆகாதாங்கிறதான் பெரிய கேள்வியா நிக்குது. ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான். படத்தோட ரிலீஸ் ஒரு பெரிய ஆபத்துல இருக்கு.
அப்போ ஒரு சூப்பர் ஸ்டாரோட கடைசி படத்தை ரசிகர்கள் கிட்ட போய் சேர விடாம தடுக்கிறது எது? என்னதான் பிரச்சனை?
சரி, முதல்ல நாம பார்க்க வேண்டியது ஏன் இந்த படம் இவ்ளோ முக்கியத்துவம் வாய்ந்தது, இதுல என்னென்ன விஷயங்கள் அடங்கியிருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நாம பேசிட்டு இருக்கிற இந்த படம் தான் ஜனநாயகன். இது ஒரு பொலிட்டிக்கல் ஆக்ஷன் டிராமா. ஜான்வரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு தேதியெல்லாம் குறிச்சாச்சு. ஆனா சென்சார் போர்டு உள்ள வந்ததால படம் இன்னும் வெளிவராம இருக்கு.
படத்தோட தலைப்ப கவனிச்சிங்களா? ஜனநாயகன், அதாவது மக்களின் கதாநாயகன். இந்த பேரை நடிகர் விஜயோட இப்போதைய அரசியல் இமேஜோட ரொம்ப நேரடியா கனெக்ட் ஆகுது இல்லையா?
இங்கேதான் ஒரு முக்கியமான விஷயமே இருக்கு. இது வெறும் இன்னொரு சினிமா கிடையாது. இதுதான் சூப்பர் ஸ்டார் ஜோசப் விஜயோட கடைசி படம். இதுக்கப்புறம் அவர் முழு நேரமா அரசியலுக்கு போக போறார். சொல்லப்போனா இது ஒரு சகாப்தத்தோட முடிவு.
இதுல சம்பந்தப்பட்டிருக்கிற பணத்தை பாருங்க, 300 கோடி ரூபா. யோசிச்சு பாருங்க, இவ்ளோ பெரிய பட்ஜெட்ல எடுத்த ஒரு படம் சொன்ன தேதியில ரிலீஸ் ஆகலனா அது தயாரிப்பாளர்களுக்கு மட்டும் நஷ்டம் இல்ல, முழு சினிமா இண்டஸ்ட்ரியுமே அது பாதிக்கும். சரி, இப்போ இந்த பிரச்சனையின் ஆணிவேருக்கே வருவோம். சென்சார் போர்டு, அதாவது சிபிஎஃப்சிக்கும் படக்குழுவுக்கும் நடந்த மோதல் தான் எல்லாத்துக்கும் காரணம். இந்த சிபிஎஃப்சினா என்னன்னு தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன விளக்கம். இதோட முழு பெயர் மத்திய திரைப்படச் சான்றிதழ் வாரியம். சுருக்கமா சொன்னா, இந்தியால எந்த ஒரு படமும் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகணும்னா முதல்ல இந்த அமைப்பு அதை பார்த்து சர்டிபிகேட் கொடுக்கணும். அவங்க ஓகே சொல்லலைன்னா படம் ரிலீஸ் ஆகாது. அவ்வளவுதான் விஷயம்.
இந்த சர்ச்சை எப்படி ஆரம்பிச்சதுன்னு பார்க்கலாம். டிசம்பர் 18ஆம் தேதி படத்தை சென்சாருக்கு அனுப்புறாங்க. அடுத்த நாளே சிபிஎஃப்சி சில திருத்தங்கள் சொல்லுது. தயாரிப்பாளர்களும் எல்லாத்தையும் மாத்தினதா சொல்றாங்க. ஆனா ஜான்வரி 6 வரைக்கும் சர்டிபிகேட் வரவே இல்ல. அதனாலதான் அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ என்னடானா சிபிஎஃப்சி படத்தை மறுபரிசீலனை செய்ய ஒரு புது கமிட்டி போட்டிருக்கதா அறிவிச்சிருக்கு. நிலைமை நாளுக்கு நாள் சிக்கலாகிட்டே போகும்.
அப்போ எதுக்கு இந்த தாமதம்? ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, படத்துல வர சில வசனங்கள் ரொம்ப சென்சிட்டிவாகவும் மத உணர்வுகளை புண்படுத்துற மாதிரியும் இருக்கிறதால தான் இந்த தாமதமா. ஆனா தயாரிப்பாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சொன்ன எல்லா மாற்றங்களையும் நாங்க செஞ்சுட்டோம், ஆனாலும் சர்டிபிகேட் தரமாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதுல யாரு சொல்றது சரி, யாரு சொல்றது தப்புன்னு தெரியாம குழப்பம் நீடிக்குது.
இந்தியால நிலைமை இப்படி ஒரே சிவப்பு நாட பிரச்சனையா போயிட்டு இருக்கு. ஆனா இதே படத்துக்கு வெளிநாடுகள்ல என்ன நடந்ததுன்னு கேட்டா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அது ஒரு தனி கதை.
இத பாருங்களேன், யுனைடெட் கிங்டம்ல, அதாவது இங்கிலாந்துல அவங்களோட சென்சார் போர்டான PBFC படத்தை பார்த்துட்டு வன்முறை, சில வசனங்கள் காரணமா 15 ரேட்டிங் கொடுத்து ரிலீஸ்க்கு ஓகே சொல்லிட்டாங்க. ஆனா நம்ம சொந்த நாட்டுல CBFC ரெண்டாவது முறையா படத்தை மறுபரிசீலனை செய்ய சொல்லியிருக்கு. அங்க பச்சைக்கொடி, இங்க செவவு கொடி. எவ்ளோ பெரிய முரண்பாடு பாருங்க.
இந்தியால படத்துக்கு தடை இருந்தாலும் வெளிநாடுகள்ல படத்துக்கான டிமாண்ட் எகிரிக்கிட்டு இருக்கு. ஓவர்சீஸ்ல மட்டும் அட்வான்ஸ் புக்கிங்ல 25 கோடி ரூபாய் வசூலாயிருக்கு. யூகேல மட்டும் முதல் நாள் புக்கிங் 1,30,000 பவுண்ட்ஸ். இதுலேருந்து என்ன தெரியுது? ரசிகர்கள் படத்தை பார்க்க ரெடியா இருக்காங்க. ஆனா படத்தோட முக்கியமான சந்தையான இந்தியால மட்டும் அதுக்கு வழி இல்லாம போயிடுச்சு.
சரி, எதுக்கு ஒரு படத்தோட ரிலீஸ நம்ம இவ்ளோ பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கோம்? ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி இது வெறும் பாக்ஸ் ஆஃபீஸ் கணக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, இது அதை விட ரொம்ப பெரியது. இதுதான் விஷயத்தை ரொம்ப அழகா விளக்குது. ஒரு பக்கம் அவர் திரையில ஒரு ஆக்ஷன் ஹீரோ, நிஜ வாழ்க்கையிலயோ அரசியல்ல ஒரு மக்களின் கதாநாயகனா உருவாகிட்டு இருக்கார். விஜயோட இந்த ரெண்டு சக்தி வாய்ந்த அடையாளங்களும் ஒன்னு சேர்ற இந்த முக்கியமான நேரத்துல தான் இந்த பிரச்சனையே கிளம்பியிருக்கு.
இது நடக்கிற நேரத்தையும் நாம கவனிக்கணும். மாநில தேர்தல்கள் நெருங்கி வர்ற இந்த சூழல்ல படத்துக்கு வர இந்த சிக்கல்களுக்கு பின்னால அரசியல் இருக்குமோன்னு ஒரு பார்வை இருக்கு. இந்தி சினிமால இது ஒன்னும் புதுசில்ல. அரசியலுக்கு வர்ற நடிகர்களோட படங்கள் இந்த மாதிரி சர்ச்சைகள்ல சிக்கிறது வழக்கமான ஒண்ணுதான்.
சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். படம் ரிலீஸ் ஆக வேண்டிய தேதிக்கு இன்னும் சில நாட்களே இருக்கு. இப்போ நிலைமை என்ன? படத்தோட ரிலீஸ் இன்னும் கேள்விக்குறியாதான் தொங்கிட்டு இருக்கு. இந்த படம் வெளியாகணும்னா இனிமே என்னென்ன நடக்கணும்? இன்னும் நிறைய படிகள் இருக்கு, ஆனா நேரம்தான் இல்ல. முதல்ல தயாரிப்பாளர்கள் போட்ட வழக்க சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிக்கணும். ரெண்டாவது, அந்த புதுசா போட்ட CBFC committee முழு படத்தையும் மறுபடியும் பார்க்கணும். மூணாவது, அவங்க சர்டிபிகேட் கொடுக்கலாமா வேண்டாமான்னு ஒரு முடிவுக்கு வரணும். இது எல்லாம் நடந்தா மட்டும்தான் படம் இந்தியா முழுக்க ரிலீஸ் ஆக முடியும். இது நிஜமாவே நேரத்தோட போட்டி போடுற மாதிரி தான் இருக்கு.
கடைசியா நம்ம முன்னாடி நிக்கிற ஒரே பெரிய கேள்வி இதுதான். இன்னும் சில நாட்களே பாக்கி இருக்கிற நிலையில இந்த மக்களின் கதாநாயகன் உண்மையிலேயே மக்களை போய் சேருவாரா, இல்ல இந்த அரசியல் சதுரங்கத்துல ஒரு காயா மட்டும் பயன்படுத்தப்பட்டு முடக்கப்படுவாரா? என்ன நடக்கும்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.